வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். மகத்தான மலேசிய சாதனை பதிவேட்டில் இடம்பெறும் சாதனையாளர்களுக்கு விருதளிப்பு விழா. சுமார் மூன்று மாதங்களாக அபார சிந்தனை பயிற்சிகளை இவ்வட்டார மாணவர்கள் மேற்கொண்டனர். அவர்களின் கடுமையான பயிற்சி மற்றும் உழைப்பால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இலக்கை இம்மாணவர்கள் சிறப்பாக அடைந்துவிட்டனர். அதன் அடிப்படையில் அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சாதனையாளர் மனம் அகாடமி நிறுவனரும் ஏற்பாட்டு குழு தலைவருமான மாஸ்டர் அழகன் கூறினார்.
வணக்கம், என் பேர் மாஸ்டர் அழகன், நினைவாற்றல் பயிற்றுனர், அச்சீவர்ஸ் மைண்ட் அகாடமி தோற்றுனர். கடந்த முப்பத்தி மூணு வருடமாக இந்த ப்ரோக்ராம் சிறப்பாக நாடு தழுவில செஞ்சுட்டு வரோம். இப்போதைக்கு ஏழு சென்டர்ஸ் இருக்குது நாடு தழுவில, நார்த்லேருந்து சவுத் வரைக்கும். இந்த அச்சீவர்ஸ் மைண்ட் அகாடமி நாங்கள் வந்து நினைவாற்றல் பயிற்சி மாணவர்களுக்கு சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றோம். இந்த நினைவாற்றல் பயிற்சியில் ரெண்டு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று, படித்த பாடங்கள் எப்படி நினைவில் வச்சுக்கிறதுன்ற டெக்னிக்கை சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் வந்தோம் ரொம்ப வருஷமாக.
இந்த சாகசம் வாயிலாக இம்மாணவர்கள் மலேசிய சாதனை பதிவேட்டில் இடம்பெறுவார்கள். அத்துடன் இந்த மாணவர்கள் கற்றல் திறனில் அபரீத வளர்ச்சியை காண முடியும். இந்த திறன்பட கற்றல் பயிற்சியால் இம்மாணவர்கள் புத்திசாலி மாணவர்களாக திகழ்வார்கள். இவர்கள் கல்வியை தவிர்த்து விளையாட்டுத்துறை மற்றும் தொழிற்கல்வி மனிதநேய பண்பு கூறுகள் கொண்ட மாணவர்களாக திகழ முடியும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த அபார மூளை, அதோட திறமை, திறன்கள், இதை பத்தி பயிற்சி கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில போன மார்ச் மாசம் பதிமூணு மாணவர்களுக்கு கோலாலம்பூர் வட்டாரத்துல இந்த Amazing Malaysia Book of Records படைச்ச பதிமூணு பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். காரணம், இன்னைக்கு பதினான்கு பேர் எந்த வட்டாரத்துலனா மஞ்சோங் வட்டாரத்துல இருக்கக்கூடிய நம்ம இந்திய மாணவர்கள் ரொம்ப சிறப்பாக இங்க தனி திறன் பெற்றிருக்காங்க. ஒரு ஒரு மாணவ மாணவியும் ஒரு ஒரு திறனை அபார மூளையை யூஸ் பண்ணி அவங்க இன்னைக்கு அந்த திறன்களுக்கு அவார்ட் வாங்கினாங்க. இந்த பயிற்சி நாங்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷமா செஞ்சுக்கிட்டு வரோம்.
இம்மாணவர்கள் கடுமையான பயிற்சியை மேற்கொள்ள பெற்றோர்கள் முழுமையாக ஆதரவை வழங்கி வந்தனர். குறிப்பாக இம்மாணவர்கள் வீட்டில் பயிற்சியை மேற்கொள்வதற்கு அனைத்து ஒத்துழைப்பும் உதவிகளையும் வழங்கினார்கள். பெற்றோர்களின் அர்ப்பணிப்பால் இன்று அவர்களின் பிள்ளைகள் சாதனையாளர்களாக உருமாற்றம் பெற்றுள்ளனர். பெற்றோர்கள் அனைவருக்கும் அவர் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
மஞ்சோங் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பதினாலு மாணவர்கள் மிக சிறப்பாக செய்து அவுட்டோர் அண்ட் இன்டோர் பல சாகசங்களை செய்து இன்னைக்கு மாணவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த வெற்றி வந்து ரெண்டு வகையில இருக்கு. ஒன்று சிங்கிள் பிளைண்ட் ஃபோல்ட், இன்னொன்று டபுள் பிளைண்ட் ஃபோல்ட். அந்த டபுள் பிளைண்ட் ஃபோல்ட்ல முழுக்க முழுக்க கண்ணை கட்டி கொண்டு மிக சிறப்பாக இன்னைக்கு இங்க செஞ்சாங்க. பைஸ்கிள் ஓட்டுதல்ல இருந்து எல்லா வகையாலும் செஞ்சாங்க. இன்னும் இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவருமே இந்த ப்ரோக்ராம் இங்க செய்ய போறோம்னு தெரிஞ்சோடனே அனைத்து உதவிகளும் செய்து இந்த ப்ரோக்ராம் ஒரு வெற்றி ப்ரோக்ராமா நடந்தேறியது. இன்று சந்தோஷமா இருக்கும் எல்லாருமே. இந்த நேரத்துல Amazing Malaysia Book of Record, இந்த Amazing Malaysia Book of Record அவங்களோட ஜட்ஜஸ், அஃபிஷியல்ஸ் எல்லாம் கடந்த மூணு நாள் எங்க கூடயே இருக்காங்க. இந்த பதினாலு பிள்ளைங்களுக்கும் சேர்ந்து இங்க தங்கி சாப்பிடாம கூட அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணாங்க. இந்த வகையில இங்க பதினாலு பிள்ளைங்களுக்கும் அந்த அவார்டை சரியாக அவங்கள நிர்ணயித்து சரியா அவங்கள டெஸ்ட் பண்ணி இதுதான் கரெக்டா அவங்க செஞ்சது அப்படின்ற அவார்டை அவங்க கரெக்டா வழங்கினாங்க இன்னைக்கு.
இம்மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இலக்கு மற்றும் அடைவு நிலை குறித்து மலேசிய சாதனையாளர் பதிவேட்டில் இடம்பெற மாணவர்களின் சாகசத்தை நேரில் கண்டு பதிவிட்டுள்ளதாக அதன் இயக்குநர் முனைவர் சந்திரசேகரன் சுப்பிரமணியம் கூறினார்.
இந்த இந்த அகாடமியில சேர்றதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மனப்பாடம் பண்ண ரொம்ப சோர்வா இருந்தேன். மனப்பாடம் பண்ண கொடுத்தாலே. அப்ப நான் வந்து இதுக்கு அப்புறம் வந்து இதுக்கு இந்த ஏதாச்சும் தான் நான் வந்து இதுக்கு வந்தேன். சரி, நம்ம சேர்ந்து நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கலாம்னு சொல்லி நான் வந்தேன். வந்தோட தான் வந்து எனக்கு இன்னும் ஆர்வம் வந்துச்சு. மாஸ்டர் சொன்ன டெக்னிக்ஸ் எல்லாம் நான் சொந்தமா கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மே- எல்லாம் வந்து எனக்கு வந்து மனப்பாடம் பண்றதுக்கு அந்த பேர் வந்து எல்லாம் என்கிட்ட தான் டீச்சர்ஸ் எல்லாம் என்கிட்ட கொடுப்பாங்க. ஏன்னா நான் கரெக்டா விடுவேன்னா ஒரே நாள்ல நான் வந்து எத்தனை பத்தியா இருந்தாலும் நான் மனப்பாடம் பண்ணிடுவேன். அதனால எனக்கு வந்து தூக்கம் முறை ஹராப்பான் கிடைச்சிச்சு.
இந்த நிகழ்ச்சி மஞ்சோங் மாவட்டத்தில் வெற்றிகரமாக நடைபெற ஜத்து புவனேஸ்வரன் உதவினார். புனிமாஸ் மண்டப உரிமையாளர் இம்மண்டபத்தை இலவசமாக வழங்கினார். அத்துடன் வருகையாளர்களுக்கு உணவு வழங்கினார். அவருடன் சத்யாவன் சித்தர்குடில் நிறுவனர் ஆசிரியர் எஸ் கிருஷ்ணன், மலேசிய தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மன்ற தலைவர் பி பி பாண்டியன், பேரா மாநில கல்வி இலாக்காவின் தமிழ் பள்ளி பாலர் பள்ளி இயக்குனர் அர்ஜுனன், பேரா தமிழ் பள்ளி தலைமையாசிரியர்கள் மன்ற பிரதிநிதி ஆந்திரகாந்தி, பேரா மற்றும் மஞ்சோங் இந்து சங்கத்தினர், தலைமையாசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு மாஸ்டர் அழகன் தம் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
இந்த நேரத்துல நான் வந்து யாருக்கு நன்றி கூறணும் அப்படின்னா, புன்னிமாஸ் ஈவென்ட் ஹால் தோற்றுனர் ஐயா டத்து புவனேஸ்வரனுக்கு நன்றி சொல்லணும். அடுத்து சித்தர் குடில் சத்யாவான் செகு கிருஷ்ணனுக்கு நன்றி சொல்லணும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.